Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஜிஎஸ் ஷார்ட் செவன்டி டூல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான சில டேட்ஸ் வந்து தமிழக அரசாங்கத்தால் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறத தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அந்த வகையில ஜனவரி பன்னெண்டு என்னன்னு சொல்றாங்கன்னு பாருங்க. ஜனவரி ஒன்பதை வந்து வெளிநாடு வாழ் இந்திய தினம், ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்பீங்க, N R I day, non resident Indians day அப்படின்னு சொல்லிட்டு. ஜனவரி பன்னெண்டு வெளிநாடு வாழ் தமிழர்கள் தினம் சொல்றாங்க. என்னது? வெளிநாடு வாழ் தமிழக தமிழர் தினம். ஆக்சுவலா அயலக தமிழர் தினம்னு சொல்லலாம். வெளிநாடு வாழ் தமிழர் தினம். தமிழர்கள் யாராவது வெளிநாட்டில் குடிபெயர்ந்திருந்தால் அவர்களுடைய தினத்தை தான் இது சொல்லுவாங்க. இது வந்து விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாள். அன்னைக்கு தான் தேசிய இளைஞர் தினமாகவும் கொண்டாடப்படுது. எழுதி வச்சுக்கோங்க நோட்ஸ்ல, தேசிய இளைஞர் தினம், விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாள். ஜனவரி பன்னெண்டு வந்து இந்திய ராணுவ தினம். சரிங்களா? இந்திய ராணுவ தினம். அதே நாள்ல இன்னொரு தினம் என்னன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் தினம். எப்பவுமே தை மாதம் வரக்கூடிய முதல் தினத்தை வந்து திருவள்ளுவர் தினம் சொல்லுவாங்க. இரண்டாவது தினத்தை தை மாதம் வரக்கூடிய இரண்டாம் நாளை வந்து திருவள்ளுவர் தினம்னும், தை மாதம் முதல் நாள்ல திருவள்ளுவர் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஏப்ரல் பதினாலு வந்து பாத்தீங்கன்னா சமத்துவ நாள். ஏப்ரல் பதினாலு என்னது? சமத்துவ நாள். அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள். அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள் ஏப்ரல் பதினாலு வந்து சமத்துவ நாள். சமூக நீதி நாள் வேற இருக்கு, பெரியாருடைய பிறந்த நாள். அதுதான் இங்க கொடுத்திருக்கேன் பாருங்க. செப்டம்பர் பதினேழு வந்து பெரியாருடைய பிறந்த நாள். அதுதான் வந்து என்ன தினம் பாத்தீங்கன்னா சமூக நீதி நாள். அப்ப சமத்துவ நாள் வேற, சமூக நீதி நாள் வேற. செப்டம்பர் பதினொன்னு வந்து மகாகவி அவர்களுடைய பிறந்த நாள். சோ மகாகவி தினம் சொல்றாங்க. ஓகேங்களா? மகாகவி தினம். அதே மாதிரி ஜூலை பதினெட்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு உருவாக்கப்பட்டது. அண்ணாவினுடைய குரல் வந்து சட்டசபையில மேலோங்கி தமிழ்நாடு என்ற பெயர் உருவாக்கப்பட்டது. சோ அதனால ஜூலை பதினெட்டை வந்து தமிழ்நாடு தினம் அப்படின்னு சொல்றாங்க. ஜூலை பதினெட்டு வந்து என்னன்னு சொல்றாங்க? தமிழ்நாடு தினம். ஜூலை பதினஞ்சு வந்து காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள். அதனால அது கல்வி வளர்ச்சி நாள். ஏன்னா காமராஜர் ஐயா வந்து கல்விக்காக, கல்வியினுடைய வளர்ச்சிக்காக அதுவும் அரும்பாடுபட்டார். சோ கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் அஞ்சு. சோ வள்ளலார் ராமலிங்க அடிகளாருடைய பிறந்த நாள். அன்னைக்கு தனிப்பெரும் கருணை தினம் அப்படின்னு சொல்றாங்க. தனிப்பெரும் கருணை தினம். சோ முக்கியமான டேட்டாஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? தனிப்பெரும் கருணை தினம். அதே மாதிரி அக்டோபர் பதினஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஐயா அப்துல் கலாம் ஐயாவினுடைய பிறந்த நாள். அதனால இளைஞர் எழுச்சி தினமா அன்னைக்கு பாருங்க. கல்வி வளர்ச்சி நாள் வந்து காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள். இது வந்து அக்டோபர் பதினஞ்சு வந்து இளைஞர் எழுச்சி தினமா பாக்குறாங்க. நவம்பர் எட்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அகராதியல் தினம். டிக்ஷனரி, தமிழ் அகராதியியல் தினம். சரிங்களா? சோ இதெல்லாம் தமிழக அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட ஒரு சில தினங்கள். இப்போ பிப்ரவரி பத்தொன்பது வந்து ஒரு சில ஒருத்தருடைய பிறந்த நாளுடைய நினைவா அந்த அன்னைக்கு டே ஒரு டேவா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. யாருடைய நினைவு என்ன டேவா செலிப்ரேட் பண்றாங்கன்றது நீங்க தான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. சோ மறக்காம உங்களுடைய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.